அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த தொகுதிகள் முப்பத்தி ஒம்பது. என்டிஏ கூட்டணியில் பிஜேபி மட்டும் பத்தொம்போது தொகுதியிலையும், தாமரை சின்னத்தில் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் நாலு தொகுதியும் போட்டி போடுறதுனால இருபத்தி மூணு தொகுதிகளை நான் பிஜேபி கணக்கில் எடுத்துக்கிறேன். மிச்சம் பதினாறு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துருக்காங்க. பாமக, தமாக, அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து சுயேட்சையாகவும் அமமுக இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. ஆப்போசிட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகள் நிற்கிது. ஒன்று யூபிஏல ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இந்திய அலையன்ஸில் திமுக தலைமையிலான கூட்டணியில் வந்து முப்பத்தொம்போது தொகுதியில் நிற்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக திமுக ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து அவங்களும் முப்பத்தொம்போது தொகுதியில் நிற்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சி மட்டும் திருநெல்வேலி, கோவை, வேலூர் இந்த மூன்று தொகுதியில் கண்டிப்பாக ரெண்டு ஜெயிச்சிருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி கன்னியாகுமரி, தென் சென்னை, அது போக பார்த்தீங்கன்னா நாமக்கல், கரூர், பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த தொகுதிகளில் கண்டிப்பாக ரெண்டு தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் ஜீரோ டு டூன்னு கொடுக்குறேன். மொத்தமாக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இரண்டு முதல் நான்கு தொகுதியில் வெல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதே மாதிரி என்டிஏ பார்ட்னர்ஸ் ஒன்று வந்து அமமுக வந்து தேனியிலையும், சோமியா அன்புமணிகள் வந்து தருமபுரியிலையும், அதே மாதிரி ராமநாதபுரத்தில் ஓபிஎஸும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்டிஏ பார்ட்னர்ஸ்க்கு ஒன்று டு மூணு சீட்டுகளை கொடுக்குறேன். மொத்தமாக என்டிஏக்கு மூன்று முதல் ஏழு தொகுதிகளை நான் கொடுக்குறேன். அதே மாதிரி அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் இரண்டு தொகுதிகள் வெல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறேன். திருச்சி, சேலம், தென் சென்னை இந்த மூணில் ஒன்று ஜெயிக்க சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு தொகுதி வந்து கொங்கு மண்டலத்தில் அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிமுகவுக்கு ஒன்று முதல் இரண்டு தொகுதியில் நான் கொடுக்க போகிறேன். மூன்றாவது பார்த்தீங்கன்னா திமுக தலைமையிலான கூட்டணி வந்து மிச்ச எல்லா தொகுதிகளையும், அதாவது முப்பது முதல் முப்பத்தி நாலு தொகுதியில் திமுக தலைமையிலான தலைமையிலான கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். காங்கிரஸ் மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டு தொகுதியில் ஜெயிக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.